தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த வேத வசனத்தை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள்ல ஆஹ் உங்களுக்காக தந்த வேத வசனம் வெளிப்படுதல் புஸ்தகம் இருபத்தி ஒன்னு எட்டாவது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபசாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிர ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிக்கிற எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார். பாருங்க, பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் இதெல்லாமே நம்ம கேட்க கேட்டோம். இது எல்லாருமே இதுல சொல்லப்பட்ட எல்லாருமே என்ன செய்வாங்க, ஒரு நாள் வந்து அக்கினி கந்தமும் எரிகிற அந்த கடல்ல பங்கடைவார்கள் சொல்லி நம்ம வசனத்தை வாசிக்கிறோம். இதுல இப்படிப்பட்டவர்கள்ல ஒரு வார்த்தையை நம்ம ஆஹ் சிந்திப்போம். இதுல பயப்படுகிறவர்கள், எதை எடுத்தாலும் பயம். மனுஷருக்கு தான் அதிகமா பயப்படுவாங்க. ஆண்டவருக்கு தன்னை உண்டாக்குனவர்கள், தன்னை படைத்தவர்களுக்கு, படைத்தவருக்கு எதுக்குமே ஒரு பயம் பயம் இல்லை. எந்த ஒரு விஷயத்திலும் பயப்பட மாட்டாங்க. மற்ற எல்லா விஷயத்திலும் துணிஞ்சு நிற்பாங்க. ஆனா ஆண்டவருக்கு பயப்பட ஒத்தைக்கும் பயம் பயமே வராது. இப்ப பயப்படுகிறவர்கள் எதெல்லாம் குறிச்சு பயப்படுறோம்? இந்த சபைக்கு போறதுனால வந்து ஒரு பயம், நம்மளோட சொந்தக்காரவங்களை குறிச்சு பயம், என்ன நினைப்பாங்களோ ஏது நினைப்பாங்களோ, நமக்கு பொண்ணு கொடுப்பாங்களா பொண்ணு எடுப்பாங்களா, நம்மள ஜாதி விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்களா, ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்களா, இதெல்லாம் நினைச்சு ஒரே பயம். ஜெபம் பண்ணா பயம், நாலு நாலு பேருக்கு தெரிஞ்சு ஜெபம் பண்ணிடக்கூடாது, வேதத்தை வந்து புத்தகத்தை வெளியில வேத புத்தகத்தை வெளியில காட்டிடக்கூடாது, இது ஒரு பயம். இதெல்லாம் ஆண்டவரோட விஷயங்களை வர்றதுன்னா ரொம்ப பயம். இன்னும் சொல்ல போனா தன்னை கிறிஸ்தவர்களாக நான் சபைக்கு போறவங்கன்னு சொல்லி காட்டிக்கிறதுக்கே பயம். இப்படிலாம் வாழ்ந்தா எங்க போக முடியும்? அக்கினி கடலும் கந்தகமும் எரியிற அந்த கடல்ல தான் போய் சேர முடியும். நீங்க துணிஞ்சு ஆண்டவருக்காக நிப்பீங்கன்னு சொன்னா பரலோக ராஜ்யத்துக்கு போய் சேர முடியும். உங்கள் நல்ல அழகான அந்த இடத்தை ஆண்டவர் தருவாரு. இன்னும் வெளிப்படுத்துற விஷயத்தை நம்ம வாசித்தோம் சொன்னாக்கா நமக்காக அந்த பரலோக ராஜ்யம் எப்படி இருக்குது, தெருவு எப்படி இருக்குது, அந்த வீதிகள் எப்படி இருக்குது, நமக்காக கட்டப்பட்ட வீடு எப்படி இருக்குதுலாம் வந்து அதுல விளக்கி சொல்லப்பட்டிருக்குது. அதெல்லாம் வந்து தீர்க்க தரிசனமா யோவான் வந்து தரிசனமா பார்த்து அதை நமக்கு அழகாக விளக்கி காட்டுறாரு. இப்ப இதை உங்களுக்கு புரியுதா? நீங்க யாருக்கு பயப்படணும்? ஆண்டவருக்கு தான் அதிகமா நீங்க பயப்படணும். ஆண்டவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆண்டவருடைய காரியங்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு தப்பு செய்யும் பொழுது வந்து ஆஹ் ஒரு தடை வரும் பொழுது, ஒரு ஒரு தடையாக நினைக்கும் பொழுது, இல்ல ஆண்டவர் என்ன பார்த்து இருக்கிறாரு, நான் ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கணும், ஆண்டவருக்காக நான் கொடுக்கணும், ஆண்ட ஆண்டவருக்காக நான் ஊழியம் செய்யணும், ஆண்டவருடைய விஷயங்களை நான் உண்மையா இருக்கணும்னு சொல்லி நீங்க செயல்படு படுவீங்கன்னு சொன்னா ஏசப்பா வந்து என்ன செய்வாரு, அந்த பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போவாரு. இல்லைன்னா அந்த வேத வசனம் சொல்லப்பட்டிருக்குது, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன முன்னால சொன்னது போல, என்னுடைய வசனமே அவனை கடைசி நாள்ல நியாயம் தீர்க்கும்னு சொன்னது போல, இந்த வசனம் வந்து என்ன செய்யும், நம்மள அந்த வசனத்துப்படி பாதாளத்துல கொண்டு போகும். அருமையான தேவ பிள்ளைகளே, அருமையான சகோதரன் சகோதரிகளே, இன்றைக்கு தான் நீங்க இந்த வார்த்தையை கேட்டதை எல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஆண்டவர் ஏதோ சீக்கிரமா வர்றேன்னு சொல்லிருக்காரு. அவர் வந்தாருன்னு சொன்னாக்க இப்படிப்பட்டவர்கள்லாம் பாதாளம் போவாங்க. ஆனா நம்ம போக கூடாது. நம்ம இந்த வேத வசனத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருமே பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டும். நம்ம அங்க போய் சந்தோஷமாக நல்லா இருக்க வேண்டும். இதை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. நீங்க ஆண்டவருக்காக மட்டும் நீங்க பயப்படுங்க. மனிதருக்கு பயப்படாத வசனம் சொல்லப்பட்டிருக்கு. மனுஷனுக்கு பயப்படுற பயம் கண்ணியை வருவிக்கும்னு சொல்லப்பட்டிருக்குது. கண்ணியில மாட்டிக்கிட்டா அவ்வளவுதான். கண்ணியில பா ஒரு மாட்டின ஒரு குருவி ஏதாவது ஒரு பறவைகளை வந்து என்ன செய்யுது, மீற மீட்டது போல கிடையாது. அதை பிடிச்சிக்கிடுவாங்க. பிடிச்சி அதுக்கு என்ன செய்யணுமோ அப்புறம்தான் செய்வாங்க. அதே போல நம்ம கண்ணில மாட்டாதபடி ஆண்டவருக்கு பயப்படுற பயத்தோட வாழ்வுன்னு சொன்னா ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். இதனால உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குன்னு ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, ஆண்டவருக்கு பயப்படுற பயத்தை ஆண்டவரே நீங்க கொடுங்கப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னோட வசனத்துக்கு ஆண்டவரே நடுங்கிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன்லாம் சொல்லியிருக்கிறீங்களே ஏசப்பா. இந்த வசனத்தை கேட்கிற ஆண்டவரே, இந்த நாள்ல கேட்கிற ஆண்டவரே அருமையான சகோதரன் சகோதரிகள் ஆண்டவரே, நீர் உண்டு பண்ண ஒவ்வொரு ஆத்துமாக்களும் இந்த வசனத்துக்கு நடுகிறவர்களாக நீர் மாற்ற வேண்டும் அப்பா. நீர் ஆசீர்வதிங்க ஏசப்பா. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள பிறந்த நாளை சந்திக்கிறவர்களா தேவன் ஆசீர்வதியும். திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்கள் ஆசீர்வதியும் தெய்வமே. உமக்கு ஸ்தோத்திரம். யார் யார் என்னென்ன கஷ்டத்துல என்ன நெருக்கடி நெருக்கடியில் இருக்கிறார்களோ எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விடுதலாக்கி நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. கடன் பிரச்சனைகள் ஆண்டவரே, எந்தெந்த ஆண்டவர் கஷ்டத்துல இருக்கிறார்களோ எல்லாருக்கும் நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.